கடந்த 10ஆம் தேதி நடைபெறவிருந்த சம்பள நிர்ணய சபைக்கு முதலாளிமார் சம்மேளனம் வராமல் புறக்கணித்தது முழு மலையகத்தையும் என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளையும் புறக்கணித்ததாக நான் கருதுகின்றேன். யார் வக்காலத்து வாங்கினார்களோ தெரியாது, யார் காட்டிக் கொடுத்தார்களோ என்பது எனக்கு தெரியாது. ஆனால் பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கு இவ்வாறு அதிகாரம் கொடுத்தது யார்? எதுவரை 24ஆம் தேதி நடக்க இருக்கின்ற இரண்டாவது சம்பள நிர்ணய சபையினுடைய கூட்டத்திலே எவ்வாறு அவர்கள் நடந்து கொள்வார்கள் என்பதை நாங்கள் அவதானித்து எங்களுடைய வரட்டு கௌரவத்தையும் தள்ளி வைத்துவிட்டு அனைத்து தொழிற்சங்கங்களும் ஒன்றிணைந்து இந்த முதலாளிமார் சம்மேளனத்தை, இந்த பெருந்தோட்ட கம்பெனிகளை விரட்டி அடிப்பதற்குரிய நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். 24ஆம் தேதி என்னுடைய உறவுகளுடைய சம்பள உயர்வுக்குரிய நியாயமான நடவடிக்கை ஏற்படாவிட்டால் நாங்கள் எங்களுடைய பட்டம் பதவிகளாம் துறந்துவிட்டு ஏனைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியவர்களுக்கு வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவோம் என்பதை நான் அறிவுறுத்தி வைக்க விரும்புகின்றேன்.